அவரு நாற்று கொடுத்தாரு, தூய மல்லி நான் கொடுக்குறேன் இப்போ ஒரு ரெண்டாயிரம்.
இப்போ முப்பத்தஞ்சு நாளில் தாங்க இத்தனை தூர் இருக்குது, பதினஞ்சு. இது இன்னும் இன்னும் இது கதிர் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாளுங்க ஆகும்?
அது கூட உரம்லாம் போடல. அந்த அளவுக்கு இது வரைக்கும் நாங்கள் உரம் விட்டேன்.
இன்னும் கதிர் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இன்னும் கதிர் வர எவ்வளோ நாள் ஆகும்?
பண்ணியிருக்கேன்.
இன்னும் கதிர் வர சரியா இன்னும் ஒன்றரை மாதத்துக்கு மேலே.
அதெல்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம்.
இன்னும் இன்னும் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது.
ஐயாவை நானும் கூப்பிட்டு போகிறேன். செஞ்சு
நாற்பத்தஞ்சு நாளைக்கு புதிய புதிய கிளைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஒம்பது மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
நிச்சயமாக ஒரு ஒரு எழுபது எண்பது குறையாமல் இருக்கும் சராசரி.
உங்கள் பிள்ளைங்க
இப்போவே அதை பாருங்க, அதெல்லாம் முப்பது தாண்டிட்டு. சரிங்களா?
ஒம்பது மணிக்கு.
அங்கே இருக்கிறதெல்லாம் நல்லா உள்ளுக்கெல்லாம் நல்லா வரப்பு உரம்.
அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் முப்பது தாண்டிட்டு. அப்போ எழுபது இன்ட்டு இரநூறு பாருங்க, பதினாலாயிரம் குறைச்சலாம், கூட தான் இருக்கும். ஒரு நெல் பதினாலாயிரம். இதுதாங்க சிறு துளி பெருவெள்ளம். அது தானே விரிவடைகிறது. நீர் வந்து பல துளிகள் ஒன்று சேர்ந்தாதான் வெள்ளமாக போகும். நெருப்பு இருக்கு பாருங்க, தண்ணியிலிருந்தே விரிவடைய வைக்கும். நெருப்பு தெரியல, ஒரு சின்னோண்டு பொறி தான். அதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு நெருப்பு இன்னும் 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 இன்னொன்று விரிஞ்சு தண்ணியிலிருந்தே விரிவடையக்கூடிய ஆற்றல் வந்து நெருப்புக்குண்டு. அந்த நீரை உள்வாங்கி விளைக்கின்ற தானியம்தான் அந்த பசிங்கிற வெப்பத்தை உள்வாங்கி நீரையும் உள்வாங்கி தான் இது விரிவடையுது. சரியா? சிறு துளி பெருவெள்ளம்னு சொன்னால் தானியத்துக்கு பொருந்தும். அது உலகத்திலேயே இந்த மாதிரி ஒன்றுலேருந்து பதினாலாயிரம் நெல் விளையிற இதை எண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கூட வரும், நான் குறைச்சலாக சொல்லியிருக்கிறேன். ஒரு தொண்ணூறு நாளில் ஒன்று பதினாலாயிரம் மடங்காக விரிவடைகிற ஒரு தானியத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் மருந்து மாதிரி வேலை செய்கிற பொருள். சரியா? அதனால தான் இந்த நெல்லை கண்டுபிடிச்சவனா கடவுளாக வணங்கணும், நெல்லையப்பன். சரியா? மருந்து மாதிரி உயிரையும் காப்பாற்றி உடம்பையும் காப்பாற்றுறதுனால தான் நெல்லை கண்டுபிடிச்சவனை கடவுளாக வணங்கணும். எல்லாத்தோட மழையை உருவாக்குறதுல இதுதான். நீரை சேமித்து வச்சு மிக பெரும் அளவில் மேகக்கூட்டத்தை உருவாக்குது.
ஆலம்பட்டி புதூர்னா அந்த ரோட்டு மேலே இருக்க ஒரேவா இல்லை அந்த உள்ளார ஒரு
நீரை சேமித்து வச்சு அழுத்தம் மிகுந்த நீராவி கூட்டங்களை உருவாக்கி மேகத்தை உருவாக்குது. அதனால தான் கடவுள்னு சொன்னோம். ஏன்னா உலகம் பூரா மழை பெஞ்சா எல்லா உயிரும் தானாக வாழுது. யாரும் மழையை யார் பெய்ய வைக்கிறான்னு யாருக்காவது தெரியுமா? நஞ்சை நில உழவர்கள் தான் வரப்பு உயர்த்தி நீரை சேமித்து மிக பெரும் அளவில் நீராவி கூட்டங்களை உருவாக்குறாங்க. கோடை காலங்களில் அந்த நீர் நீராவியை உருவாகுது. காற்று மண்டலத்துக்கு உச்சிக்கு போய் வெப்பத்தை எழுந்து மேகமாக மாறுது. அதுதான் மழையாக பொழியுதுன்னு மாட்டுக்கு தெரியுமா, ஆட்டுக்கு தெரியுமா, நாய்க்கு தெரியுமா? நம்மளும் இன்னும் நம்புறது இல்லை நிறைய பேர். இன்னும் விஞ்ஞானிகள் சொல்லலை. ஆனால் அழுத்தம் மிகுந்த நீராவி தான் உயர போய் மேகமாக மாறுதுங்கிறத மறுக்க முடியாது. அழுத்தம் மிகுந்த நீராவி வேணும்னா நிறைய தண்ணீர் அழு ஆவியோட வெ வெப்பத்தோட சேரும்போது தான் அழுத்தம் மிகுந்த நிறைய நீராவி கிடைக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஆவியாச்சுன்னா அப்படியே காற்றுல கலந்து சாதாரணமாயிடும். இது சாதாரண அறிவுக்கே புரியும். சரியா? அதனால தான் உழவனை கடவுளாக கும்பிட்டோம். ஒன்று பல நூறாய் விரிகின்றது நெல்லில், அவ்வளவு குறுகிய காலத்தில். சரியா? நன்றி, வணக்கம்.